இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட மீனவர்களை மீட்கக் கோரி புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியிடம் மீனவர்களின் உறவினர்கள் கண்ணீருடன் கோரிக்கை வைத்துள்ளனர். தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமியின் காலில் விழுந்து நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தினர். அப்போது உரிய நடவடிக்கை எடுத்து வருவதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார்.
போட்டையும் ஆளை கொண்டு போய் அவங்க நாட்டில் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்கறது இதுதான் ஃபஸ்ட்டு. அதனால வந்து இந்த போட்டையும் ஆளையும் கொஞ்சம் சீக்கிரம் எடுக்கிற மாதிரி கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க. ஆ, கண்டிப்பாக. ஆ சார், ஆ, கண்டிப்பாக சார்.
செந்தமிழ் என்கிறவர் காலு கட்டாகி பிளேட்டுகளை வச்சதாக சொல்லுறாங்க. ஆனால் இதுவரையிலும் நாங்கள் அவரை நாங்கள் பார்த்ததில்ல. வாயால் பே பேச்சு மட்டும்தான் வந்திருக்கு. இதுவரையிலும் ஆளை இதுவரையிலும் கண்ணுலையும் காட்டல. எங்களுக்கு ஒரு வீடியோ காலாக அனுப்புனா கூட நாங்கள் ஒரு நிம்மதியாக இருப்போம். அது கூட இல்லாமல் நாங்கள் வந்து மனம் முடஞ்சி போய் சங்கடத்தில் இருக்கிற பையன் இருக்கிறாரா இல்லையான்னு எங்களுக்கு கண்ணுலேயே காட்ட மாட்றாங்க.
எங்களோட உயிர் அவ்வளோ ஒரு இதாக போயிடுச்சா சார்? ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்து கொலை பண்ற அளவுக்கு யார் சார் இந்த அதிகாரத்தை கொடுத்தா இவங்களுக்கு? அவங்க மூணு பேரோட உயிர் அவ்வளோ உத்தரவாடி இருக்கு. ப- பத்து பேருக்கு வந்து இரும்பு ராடால அடிச்சு அவங்க எல்லாருமே பெ- ஒரு இன்ன வரைக்கும் அவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எதுவுமே எடுக்கல சார். அவங்க என்ன நிலைமையில இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.